ரெயின் கோஸ்ட் இரிகேஷன் சிஸ்டம் சொல்கிறது சரிதானே? இது அந்த மழை துளி மாதிரி தண்ணி
பயிர் உழக்கப்படும், நிறைய கெமிக்கல் தேவைப்படும், உரிய நேரத்தில் வேலைக்கான ஆட்களை பிடிக்க இயலாது. அப்படி என்று சொல்லி ஒரு பெரிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் நாங்கள் விவசாயிகள் செய்துட்டு வராங்க. இது ஒரு
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம் என்று சொன்னால் கிளிநொச்சி மத்திய மகா வித்தியாலயத்தினுடைய பிரதான மைதானத்துக்கு தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாய கண்காட்சி ஒன்று மிக பிரம்மாண்டமான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் விவசாய உற்பத்தி பொருட்களாக இருக்கலாம், தாவரங்களாக இருக்கட்டும், இயந்திரங்களாக இருக்கலாம், இன்னும் பல்வேறுபட்ட பொருட்கள் இங்கே பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது. அதி நவீனத்துவம் வாய்ந்த பொருட்கள் கூட இங்கே பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது. அதிலே முதல் முதலாக எங்களுடைய பார்வையிலே நாங்கள் பார்த்தது சோலரிலே இயங்கக்கூடிய ஒரு மின் மோட்டரை தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டர் இயங்கி கொண்டிருக்குது சோலாருடைய கரண்டில். பாருங்களேன், தண்ணியும் வந்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மின்சாரத்தை வந்து இலவசமாக, அதாவது சூரியனிலிருந்து இலவசமாக இந்த மின்சாரத்தை நாங்கள் பெற்று மோட்டரை இயங்க செய்து அதிலிருந்து நாங்கள் நீரை பெற்று கொள்ளக்கூடிய வகையிலே இந்த இயந்திரமானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி காட்டுவீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மோட்டரை வந்து இப்போ இந்த அண்ணா ஆஃப் பண்ணியிருக்கிறார். பாருங்க, ஆஃப் பண்ணினோடனே அது நிற்கிது. மறுபடியும் அந்த அண்ணா அதை வந்து போட போகிறார். பாருங்க, போடுறார். இப்போ பாருங்க, தண்ணி மீண்டும் அதில் வருகுது. மிக சிறப்பான முறையிலே இதை அவர்கள் வடிவமைத்திருக்கின்றார்கள்.
25-30 அடிக்குள்ள அள்ளுக்கும் ஃபுட்பால் கிணத்துக்குள்ளேண்டா.
இல்லை இல்லை, நாங்கள் வைக்கிற இடம் கொஞ்சம் தூரமாக அந்த ஒரு 20 மீட்டர் தள்ளி இங்கே கிணறு இருக்குது. நாங்கள் அதெல்லாம் வைப்போம். ஒரு 20 மீட்டர் தள்ளி நாங்கள்
மோட்ரு அங்கே கொண்டு வைக்க போறீங்களா?
ஓ அப்படி கிணத்துக்கு பக்கத்துல தான் போடணும்.
அப்படின்னா இந்த கிணத்து பக்கத்தில் அப்படின்னா சப் மோட்டர்லாம் கொடுக்கும். சப்மர்சிபிள் தண்ணிக்கு போகிற மோட்டர் எடுத்து வயர் கொடுக்கும்.
நல்ல சிஸ்டம் உண்டு, நல்ல சிஸ்டம்.
30 அடி வரையும் செய்யலாம் இல்லை, ரெண்டு ரூபா இதே மாதிரி கிணத்துக்கு போகிற மோட்டரும் செஞ்சு தருவோம் 2 ரூபாய்க்கு. ஆனால் 10 மீட்டர் வயர் தான் நான் தருவோம் கிணத்துக்கு போகிற வயர். இந்த ஏசி மோட்டருக்கு அந்த கீரை வயர் சின்னமாக வரும். இதுக்கு அந்த டிசி மோட்டர் தான் வரும்.
நீங்களும் இந்த இதுதானா?
பம்பு நிற்கிறது 4 ரூபா. சேம் இது ரேட்டிங் 650 ரூபா வரும் டீசல். மீட்டர் வேறு 650 ரூபா.
அப்படியே கடைக்கு போகணும். சரி, நாங்கள் அப்படியே கடைக்கு போய் பார்த்தோம்னு சொன்னால் அவர்களுடைய உற்பத்தி பொருட்கள் நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னம் டஸ்ட் அதை எடுத்து வச்சிருக்கிறாங்க நிறைய. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டம், அதாவது நாங்கள் தோட்ட செய்கைக்கு பயன்படுத்தக்கூடிய விதை நாட்டக்கூடிய இயந்திரங்களாக இருக்கலாம், நாற்று மேடை அதாவது தயாரிக்கக்கூடிய அதுக்குரிய பொருட்களாக இருக்கலாம், மருந்தடிக்கிற பம்ப், மற்றது நீர்ப்பாசனம் தொடர்பான உபகரணங்கள் என்று சொல்லி ஏகப்பட்ட பொருட்கள் இவர்களுடைய இந்த பார்வை கூடத்திலே வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களிடம் வந்து நாங்கள் அந்த இங்கே இருக்கிற பொருட்கள் தொடர்பாக வந்து சில கேள்விகள் கேட்டிருந்தோம். அது தொடர்பாக பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு.
ரெயின் கோஸ்ட் இரிகேஷன் சிஸ்டம்னு சொல்கிறது சரிதான்.
ம்.
இது அந்த மழை துளி மாதிரி தண்ணி போகிறது.
ஓகே.
இதில் இது ரெயின் கோஸ்ட் இரிகேஷன் சிஸ்டம். அதே மாதிரி இது வந்து ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் சிஸ்டம்னு சொல்கிறது.
ம்.
இதில் இருக்க செட் ஃபுல்லாக அதுக்குரிய செட்டாக வரும். அடுத்தது வந்து ரிப் இரிகேஷன். இது வந்து ரிப் பைப் இரிகேஷன் சிஸ்டம். இதில் வந்து ரிப் டேப்பும் இருக்குது. அந்த செக்ஷன் வேறு யார் இருக்குது. இது வந்து பைப்புக்குரிய செக்ஷன்.
ம்.
ரிப் இப்போ தென்னம்பிள்ளைக்கோ மிளகாய் கண்டுகளுக்கோ என்ன அந்த சின்ன மரக்கண்டுனாலும் அடியில் தண்ணி போகும், சொட்டு நீர் பாசனம் அந்த முறை தான் இதுக்கு இருக்கிற செக்ஷன்.
ஓ. ஓ. இந்த சிஸ்டம் என்ன மாதிரி இந்த இது சொட்டு?
இதான் இது வந்து இப்போ கண்டுகளுக்கு நாங்கள் பேக்கெட்டில் இருந்து இரண்டு அளவு முடி பேக்கெட் இருந்தால் இந்த இதில் கனெக்ட் பண்ணி போட்டு டீப் மைக்ரோ டீப்பை கனெக்ட் பண்ணி அதுக்குள்ளே கண்டுகளை விடுவினோம் இல்லை தூக்கி தண்ணியை அதுக்குள்ளே சொட்டு சொட்டாக வந்துன்றது.
ஓ.
இதில் வந்து ஒரு லைனை கொழுவிட்டு 4 லைனாக எடுத்து அப்படியும் கொழுவலாம்.
இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு பண்ணை கொண்டு செய்ய போகிறோம் அந்த பைப் லைன், இது நீங்களே வந்து எங்களுக்கு செஞ்சு தருவீங்களா?
ம் ஓ, உங்கள்கிட்ட வேறு யாக்கள் நான் செய்கிறது.
இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து பொருளை வேண்டினா நீங்கள் அதுக்குரிய நபர்களையும் உங்களுக்கு செய்து தருவீங்க.
ஓ.
ஓகே. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ரஜீவன் சார் ஒரு டோனர் ஒன்றை வச்சிருந்தவர். அது தொடர்பாக நாங்கள் கேட்டு பார்ப்போம் என்ன இது என்று சொல்லி.
வளமையாக நாங்கள் என்ன மருந்து பம்மால் அந்த மருந்து அடிக்கிறேன். பயிர் உழாக்கப்படும், நிறைய கெமிக்கல் தேவைப்படும், உரிய நேரத்தில் வேலைக்கான ஆக்களை பிடிக்க இயலாது. அப்படி என்று சொல்லி ஒரு பெரிய பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் நாங்கள் விவசாயிகள் செய்துட்டு வராங்க. இப்போ இது ஒரு நவீன தொழில்நுட்பம்.
அப்படியே நவீன முறையிலான விவசாய உபகரணங்களை பார்த்துட்டு இங்கால வந்தோம்னு சொன்னால் இங்கால வித்தியாசமான ஒரு வைன் இருந்தது. என்னடா இந்த வைன் வித்தியாசமாக இருக்குன்னு அக்காட்ட கேட்டு பார்த்தா அக்கா சொன்னால் இது பனை மரத்திலிருந்து தயாரிக்காதா, பனை மரத்திலிருந்து தயாரிக்கிற வைன் என்று சொல்லியிருந்தாங்க. அதை இவங்க காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. மிக சிறப்பான முறையிலே அது வடிவமைக்கப்பட்டிருந்ததை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதை வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணி கூட பார்க்கக்கூடிய மாதிரி தான் இதில் எல்லாம் ஊற்றி வச்சிருக்கிறாங்க. நாங்களும் அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அது மிகவும் சிறப்பாக இருந்தது. அப்படியே அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மரக்கன்று உற்பத்தியாளர் அவர்கள் வந்து நிறைய அழகு சாதன கன்றுகளாக இருக்கலாம், மற்றது கத்தரிக்காய், மிளகாய், வேறு அலங்கார தாவரங்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட தாவரங்கள் வந்து அவர் விற்பனை செய்து கொண்டு அதை காட்சிப்படுத்தி இருந்தார். இதோடு நாங்கள் எங்களுடைய கண்காட்சியை முடித்து கொண்டு போகலாம் என்று வெளியிட்டோம். மிக சிறப்பாக இருந்தது. ஆனாலும் நாங்கள் லேட்டாக போனனால சில தகவல்கள் எங்களுக்கு பெற முடியாமல் போய்விட்டது. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு கிடைத்த தகவல்களை நாங்கள் இதில் தந்திருக்கிறோம். நன்றி நேயர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். v.thilaxs என்ற யூடியூப் சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாங்க. நன்றி.